இல்லை இல்லை, இதில் வைங்க.
இது டைரக்டா இதுல ஓடுது, I M M K மீடியால ஓடுது.
லைவ்ல தானே? இதா பாருங்க, திருப்பி வச்சு எடுக்க முடியாது, இப்படி வச்சு தான் எடுக்க முடியும்.
சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் பின்னாடி வச்சிருங்களா?
நீங்கள் இப்படி வைங்க, திருப்பிக்கிறோம்.
ஆ ரொட்டேட் ஆகாது. But rotate not device, you cannot, you will be like.
அன்பான சகோதரர்களே,
Rotate பண்ணிக்கலாம், ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
ஓரமாக நிற்கும் சகோதரர்கள் தயவு செய்து அன்போடு எல்லோரும் ஒன்றாக ஒற்றுமையாக நிற்க முடியும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது.
அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்களா?
ஆங்காக நிற்கும் சகோதரர்கள் அனைவரும் ஓரமாக இருக்கும் சகோதரர்கள் அனைவருமே எல்லோரும் ஒன்றாக நிற்கும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அப்படி செட்
எல்லாரும் சப்பா நில்லுங்க, ஒரு பத்து பத்து பேரும் சப்பா நில்லுங்க, பார்க்கறதுக்கு இதா இருக்கும். சகோதரர்கள் அனைவரும் தயவு கூர்ந்து சப்பு சப்பா நில்லுங்க, பத்து பத்து பேரும் சப்பு சப்பா நில்லுங்க, பார்க்க சிறப்பா இருக்கும்.
ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று வழங்கிய வழிபாடு தலங்களை பாதுகாக்க கோரி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவராக கிழக்கு மாவட்ட தலைவர் சகோதரர் சுல்தான் அவர்களை தலைமையேற்று தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் சலாத்தோடு வழிபடுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். நாடும் பொழுதும் சொல்வோம் தக்பீர். உதயமானதே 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 உதிரத்திலே உண்மை தொண்டனின் எழுச்சியானதே இதயத்திலே. புதிய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளை உதயமானதே பழமைகள் எல்லாம் அழித்து புதுமையில் தடம் பதித்து, பழமைகள் எல்லாம் அழித்து புதுமையில் தடம் பதித்து, புரட்சி ஓங்கவே மறுமலர்ச்சி காணவே, புரட்சி ஓங்கவே மறுமலர்ச்சி காணவே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம், புதிய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம். கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளை உதயமானதே, சமுதாய சிந்தனை வளர்ந்திடவே, சன்மார்க்க நெறியில் வாழ்ந்திடவே, சதுமார்க்க சமுதாய சிந்தனை வளர்ந்திடவே, சன்மார்க்க நெறியில் வாழ்ந்திடவே, உலகமெங்கும் புகழ் வாங்கவே, உறுதியுடன் நாம் வெற்றி காணவே, உதயமானதே உதயமானது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம். பாருக்குள்ளே இளைஞர் படைகள் பாசத்துடன் ஒன்றாய் இணைந்து, பாருக்குள்ளே இளைஞர் படைகள் பாசத்துடன் ஒன்றாய் இணைந்து, பகைவர்கள் சூழ்ச்சி அளித்து, பகைவர்கள் சூழ்ச்சி அளித்து, பண்புடன் பயிற்சி எடுத்து, புதிய ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உதயமானதே உதயமானதே. கருப்பு வெள்ளை கருப்பு வெள்ளை. அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதரர் அனைவரும் சப சபாக அமைதியாக நிற்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தொண்டரணிகளை சரி பண்ணவும். பெண்களுக்கு பின்னால் ஆண்கள் சகோதரர்கள் உள்ள வரிசையாக சப சபா பத்து பேர் இல்லைங்க. தொண்டர் படை வந்து அதை சரி பண்ணுங்க அவங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். தொண்டர் படை அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம குறுகிய நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை முடிக்க வேண்டியிருப்பதால் தொண்டரடையினர் டீக்கடை ஓரமா இருக்கிறவங்களை பேக்கு, அதாவது நடப்பாதைக்கு இடம் விட்டு பின்னோக்கி சப்பு சப்பா நம்ம தொழுகையில நிப்பாட்டுற மாதிரி பின்னோக்கி ஒரு சீரான முறையில நின்றா கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கிருந்து நம்ம உரையாற்றும் பொழுது எல்லாருக்கும் சீரான முறையில் அந்த இது கேட்க வேண்டும். எனவே இந்த டீக்கடை ஓரத்துல ஒரு பாதையை விடுங்க. அதை அடைச்சு நிக்கிறீங்க, அதை பாதையை விட்டுட்டீங்கன்னா வழிபோக்கர்கள் போக வர வசதியா இருக்கும். நீங்க போங்க, அப்படியே பின்னா உங்க தொண்டர் படை சரி பண்ணுங்க, சரி பண்ணுங்க. இப்ப நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா வெயில் அதிகமா இருக்கு, சீக்கிரம் முடிக்க ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாம் சப்பு சப்பா இல்லைங்க ஆண்கள்.
முதல் நிகழ்ச்சியாக ஆலிம் ஏ ரஹமத்துல்லா ஆலிம் அவர்கள் கிராத் ஓதி தொடங்கி வைப்பார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور الأسماء له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்புரையாற்ற மேற்கு மாவட்ட ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் பாயிர் அலி அவர்களை வரவேற்கிறார். அந்த பெண்கள் பகுதியில்
தொண்டர் அணிகள் வந்து சேர்வை வந்து பக்கத்தில் போடுங்க. சகோதரர் ரெண்டுமே சப்பான சரியா நிற்க வைக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நல்லா பரக்கத் செய்வோம். உங்களுக்கு பின்னாடி முன்னால எல்லாரும் பத்து பத்து பேர் இல்லைங்க.
பின்வரிசையில் இருக்க பெண்கள் அப்படி முன்னால வாங்க. பின்வரிசையில் இருக்க நான்கு வரி பெண்கள் அப்படியே முன்பக்கம் வந்து பெண்களோட
அஸ்ஸலாமு அலைக்கும். இறைவனின் சாந்தி சமாதானமாக நம் அனைவரும் மீது உண்டாட்டுமாக. வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பு என்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கின்ற ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட தலைவர் சுல்தான் அவர்களே, கிராத்து ஓதி அமர்ந்திருக்கும் ரஹ்மத்துல்லா ஆலிம் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு மாவட்ட சத்திய பேரவையினுடைய செயலாளர் அவர்களே, முன்னிலை வைத்திருக்கும் ராவுத்தர் நைனா முகமது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு மாவட்ட தலைவர் அவர்களே, முகமது சித்திக் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அவர்களே, சமீவுல்லா ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மேற்கு மாவட்ட செயலாளர் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் ரசூல் கான் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் பரகத்துல்லா அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட துணை செயலாளர் அப்துல் கயீம் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மேற்கு மாவட்ட துணை செயலாளர் சாவி கான் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மேற்கு மாவட்ட துணை செயலாளர் அப்பாஸ் அலி அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட பொருளாளர் காஜா நஜிமுதீன் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அப்பாஸ் அப்தாயர் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட பொருளாளர் ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட பொருளாளர் முஹைதீன் அப்துல் காதர் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ரசாக் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் ஜாங்கிர் அலி அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் சீனி முகமது அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் யாசர் அரபாத் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மேற்கு மாவட்ட துணை செயலாளர் கரிமுலா கான் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய கிழக்கு மாவட்ட தொண்டரணி செயலாளர் உமர் கத்தாப் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் முகமது சதத் தம்பி அவர்களே, கண்டன உரையாற்ற வருகை தந்திருந்த சகோதரர் பால ரபிக் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்களே, விடுதலை தமிழ் புலியின் கட்சியுடைய மாநில தலைவர் குழந்தை அரசன் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மாநில செயலாளர் அன்வர் அலி அவர்களே, விடுதலை சிறுத்தைகளுடைய மண்டல செயலாளர் முகமது யாசின் அவர்களே, சிபிஎம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் முகம்.